வணக்கம் குழந்தைகளா. இப்போ வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு இரண்டாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தோட மூன்றாம் பாடத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். இந்த பாடத்தின் தலைப்பு பார்த்தீங்கன்னா virumbi velai seiyalam. virumbi velai seiyalam. நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை வந்து நம்ம விரும்பி, அதாவது விருப்பமாக வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம அம்மா அப்பா வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி ஒரு கதை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன பாடல் மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த பாடலை படிப்போம் வாங்க. என் கூட சேர்ந்து விரல்களை வைத்து படிங்க. வீட்டில் வேலை செய்யலாம், விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம். என்ன சொல்றாங்க? வீட்டில் வந்து நம்மளும் என்ன செய்யலாம்? வேலை செய்யலாம். அது எப்படி செய்யணும்? விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம். என்னென்ன வேலை செய்யலாம்? முத காலையில் நம்ம எந்திரிச்சோன்னே என்ன செய்யணும்? நம்ம படுத்த படுக்கையை நம்மளே எடுத்து சுருட்டி வைக்கணும். அதுக்கு அடுத்தது தரையை வந்து என்ன செய்யணும்? நம்ம தான் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்? தரையை கூட்டி பெருக்கலாம். உண்ணும் தட்டை கழுவலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம். கடையில் பொருட்கள் வாங்கலாம், செடியில் நட்டு வ செடிகள் நட்டு வளர்க்கலாம். என்ன செய்யணும்? நம்ம சாப்பிட்ற தட்டை நம்மளே கழுவி வைக்கலாம். நம்ம உடுத்தும் உடைகள், நம்ம உடுத்துகிற உடைகளை என்ன செய்யணும்? நம்மளே மடித்து வைக்கலாம். கடையில் போய் பொருட்கள் வாங்கலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலையாயினும் எல்லாருமே செய்வோம். இந்த வேலை பெருசு, இந்த வேலை சின்னதுன்னு எதுவுமே இல்லை. எல்லா வேலையும் என்னது? நம்மளே செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி குழந்தைங்களா, திரும்பவும் வாங்க, என்னோட விரல் வச்சு படிங்க. virumbi velai seiyalam. வீட்டில் வேலை செய்யலாம், விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம். உண்ணும் தட்டை கழுவலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம். கடையில் பொருட்கள் வாங்கலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலையாயினும் எல்லாருமே செய்வோமே. பாடலை கேட்டு புரிந்து கொள்க, பாடி மகிழ்க. சரி குழந்தைகளா, இப்போ நம்ம வந்து பயிற்சி பக்கத்துக்கு நம்ம போவோம். பயிற்சி ஒலித்து பழகுக. என்ன பண்ணணும்? எழுத்து கூட்டி படிச்சு பழகுங்கன்னு சொல்றாங்க. செய்யலாம், பெருக்கலாம், கழுவலாம், மடிக்கலாம், வாங்கலாம், வளர்க்கலாம், வைக்கலாம்.
படித்தும் எழுதியும் பழகுக. படித்தும் எழுதியும் பழகுக. ஒரு நோட்டை வச்சு இதெல்லாத்தையுமே எழுதி பழகுங்க. வீ டு வீடு, வே லை வேலை, செ டி கா இல் செடிகள், தா ரை தரை, உ டை உடை, கா டை கடை, தா இன் நீ இர் தண்ணீர், ப டு இக் கை படுக்கை, ஏ இட் ரா இர் தா இல் வு ஏற்ற தாழ்வு. பொருத்துக. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? பொருத்தணும். படுக்கை. படுக்கை வந்து என்னது? மடிக்கலாம், நட்டு வை வளர்க்கலாம், சுருட்டி வைக்கலாம், பொருட்கள் வாங்கலாம், கழுவலாம். இப்போ படுக்கை வந்து என்னது? சுருட்டி வைக்கலாம். உடுத்தும் உடைகள் மடிக்கலாம். கடையில் பொருட்கள் வாங்கலாம். உண்ணும் தட்டை கழுவலாம். செடிகள் நட்டு வளர்க்கலாம். இவர்களை தெரியுமா? இவங்க எல்லாரையும் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு பாருங்க. விண்வெளியை அடைந்தவர்கள். முத வந்து என்னது? விண்வெளி. விண்வெளின்னு என்னது? ஸ்பேஸ். ஸ்பேஸுக்கு போனவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க. ராகேஷ் சர்மா, கல்பனா சாவ்லா. ஒரு ஆண் ஒரு பெண் பத்தி கொடுத்துருக்காங்க. ராகேஷ் சர்மா வந்து யாரு? முதல்ல நிலவுக்கு போனவர் ராகேஷ் சர்மா. கல்பனா சாவ்லா. பளு தூக்கும் வீரர்கள். பளு தூக்கும்னு என்னது? வெயிட் தூக்குவாங்க இல்லையா, அவங்க தான். மல்லேஸ்வரி, ஜெரிமி. சிகரம் தொட்டவர்கள் ஹிலாரி நார்கே, பச்சேந்திரி பால். சமையல் கலைஞரியை மஸ்தானம்மா தாமோதரன். கலந்துரையாடுக. ஆணின் வேலைகள் பெண்ணின் வேலைகள் என்று தனித்தனியே உள்ளனவா? படத்திற்குரிய செயலை எழுதுக. இப்போ பாருங்க, இவங்க சில படங்கள் வந்து தந்திருக்காங்க. இந்த படத்துல என்னென்ன வேலை ஆண் செய்கிறாங்க, என்னென்ன வேலை பெண் செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வந்து எழுதணும். இப்போ பெண்ணுன்னா என்ன பண்ணியிருக்காங்க? இங்கே பாருங்க, ஒரு குடுமி இருக்கு. அப்போ இது வந்து என்னது? பெண். இந்த குடுமி இல்லாததெல்லாமே ஆண்கள். அப்போ நம்ம வந்து அதை குறித்து எழுதணும். இது என்ன செய்கிறாங்க பாருங்க, வரைகிறான். என்ன செய்கிறாங்க? படம் வந்து வரைகிறாங்க. அப்போ இது யார் செய்கிறாங்க? ஆண். இப்போ வரை கி ஆ இன் வரைகிறான். நெக்ஸ்ட் இது என்னது? ஆம்பளையா பொம்பளையா? அப்புறம் குடுமிங்களா? அப்போ இது என்னது? ஆண். அப்போ நீந்துகிறான். நீ இன் து கி ரா இன் நீந்துகிறான். நெக்ஸ்ட் பாடுகிறாள் அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்து இது என்னது? படிக்கிறான். நியூஸ் பேப்பர் வந்து என்னது? படிக்கிறான். படிக்கிறான். ப டி இ கி ரா இன் படிக்கிறான். இது யாரு? ஆம்பளையா பொம்பளையா? இது ஆண். அப்போ விளையாடுகிறான். வி லை யா டு கி ரா இன் விளையாடுகிறான். நெக்ஸ்ட் இது என்னது? மீன் பிடிக்கிறான். இப்போ இது என்னது? ஆண். மீ இன் மீன் பி டி இ கி ரா இன் மீன் பிடிக்கிறான். இது என்னது? சைக்கிள் ஓட்டுறாள். இது என்னது? பொம்பளை தான் ஓட்டுறா. அப்போ பெண். இப்போ மிதிவண்டி. மீ தி வா இன் டி மிதிவண்டி ஓட்டுகிறாள். ஓ it to கி ரா இல் ஓட்டுகிறாள். மிதிவண்டி ஓட்டுகிறாள். வரைகிறான், நீந்துகிறான், பாடுகிறாள், படிக்கிறான், விளையாடுகிறான், நீ பிடிக்கிறான், மிதிவண்டி ஓட்டுகிறாள். சரி குழந்தைகளா, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த இந்த பாடத்தை வந்து நீங்கள் நல்லா பயிற்சி செஞ்சு எழுதி படித்து பழகுங்க. பாய்.